வீட்டில் வேலை செய்தால் கரண்ட் கொஞ்சம் போகும், மற்றது இன்டர்நெட் தேவை ஹோம் ஆஃபீஸுக்கு. அங்கே ஏண்டா எங்களோட கரண்ட் இல்லை, ஆனால் போக்குவரத்து செலவு இருக்குத்தானே. அது ஷெஃப் எப்படி நிற்கிறா பாருங்க. அம்மா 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 அவருக்கு காட்டணும்.
ம். ஓ.
எங்கட வீட்டு ஷெஃப் கோக் சமைக்கிறா பாருங்க. கோழி சோறும் நேற்றியான் என்ன அரியம்மா இது?
கோழிக்கறி.
கோழி. வீட்டில் ஹோம் ஆஃபீஸ் என்ன பெனிஃபிட்ஸ் அண்டா, கையால் சாப்பிடலாம். ஆஃபீஸில் எல்லாம் கையால். வீட்டில் வேலை செய்தா பின்னால் வந்து செல்வா பயப்படுத்துது கோடாலியோட பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் அம்மா, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நான் வீட்டில் வேலை. ஓகே, வீட்டில் வேலையண்டா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆஃபீஸுக்கு போனால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ முதலாவது வீட்டில் வேலை செய்தால் வீட்டில் எந்த நேரம் சாப்பாடு இருக்கும், எடுத்து சாப்பிடலாம். ஆஃபீஸில் தனியாக பழங்களும் காஃபியும் தான் வச்சுருப்பாங்க, சாப்பிடலாம். சரியா? அப்படி இல்லை, வீட்டில் வேலை செய்தால் ஒன்று போகிற வார செலவு மிச்சம். ஹோம் ஆஃபீஸ் தாண்டா. ஆஃபீஸுக்கு போகிறாண்டா காலமை வெள்ளம் ஒழும்பி ட்ரெயினை பிடிக்கணும், பஸ்ஸை பிடிக்கணும், இல்லாட்டி காரில் போகிறாண்டாலே அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் தானே.
நான் வீட்டில் அந்த மாதிரி வேலை இப்போ வீட்டாருக்கு
அப்போ அதால் அது குறையும். வீட்டில் வேலை செய்தால் அது இல்லை.
ஒரு தோட்டத்தாரு உடுக்க
ஸோ மற்றது ஆஃபீஸில் வேலை செய்தால் ஏதாவது ஒரு பக்கத்தில் வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் உடனே அவைய போய் நாங்கள் கேட்கலாம்.
உடுக்க நீ முந்தி அடுத்த கதைச்சாரு.
ஆனால் வீட்டில் வேலை செய்தால் ஃபோன் பண்ணி இல்லாட்டி டீம்ஸ் மூலமாக சேட் மூலமாக கேட்கணும்.
ஆ வீடியோ ஏதோ செய்கிறேன்.
ஸோ அது உண்டு.
ஒரு நாள் விக்கெட் எடுக்கிறாங்க.
மற்ற வீட்டில் வேலை செய்தால் கொஞ்சம் டைம் மிச்சமாகும்.
விக்கெட்டை கட் பண்ண வரும் தானேயா?
போகிற வார டைம் இல்லை தானே. அப்போ அந்த டைமுக்கு வேலை செய்துட்டு இது செய்யலாம்.
உடுக்க நூற்றி ஐம்பது ரூபா கட்ட சொல்லுவாங்க.
வீட்டில் வேலை செய்தால் அம்மா நடுவலம் டீ கோப்பி ஏதாவது கொண்டு வந்து தருவா. வீட்டில் வேலை செய்தால் அம்மா அடிக்கடி வந்து டெலிஃபோன் கதைப்பா. இங்கே அம்மா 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 ஒருக்கா காட்டணும் ஒன்று.
பை. ஆ.
ஆ அம்மாண்ட டெலிகம்யூனிகேஷன் எந்த நேரம் வேலை செய்யும். வீட்டில் வேலை செய்தால் கரண்ட் கொஞ்சம் போகும், மற்றது இன்டர்நெட் தேவை ஹோம் ஆஃபீஸுக்கு. அங்கே ஏண்டா எங்களோட கரண்ட் இல்லை, ஆனால் போக்குவரத்து செலவு இருக்குத்தானே.
அது உண்டு. வேறு என்ன சொல்லலாம்? ஆ இன்றைக்கு எங்களோட வீட்டில் வந்து வேலை நடக்குது கிணறுக்குள்ள. அப்போ அதால் தான் நான் ஹோம் ஆஃபீஸ் இன்றைக்கு எடுத்தேன் நான் ரெண்டு வீட்டில் செய்கிறதுக்கு. ஸோ அந்த சத்தமும் கேட்கும். ஹேண்ட் பேக்காக வந்தால் அந்த சத்தமும் கேட்கும். ஓகே, இப்போ பிரேக் டைம். அம்மா சொன்னவா என்ன வந்து கோழியை வெட்ட சொல்லி. கோழி நெஞ்சு கோழியா?
ஓ வட்டி.
முழு கோழி இல்லை. இந்த கிச்சன் ஷெஃப் எப்படி நிற்கிறா பாருங்க. அம்மா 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 அவருக்கு காட்டணும்.
ம். ஓ,
ஓகே,
நீ தலையை பிரித்து விட்டு கொண்டு.
எங்கட வீட்டு ஷெஃப் கோக் சமைக்கிறா பாருங்க. கோழி எப்படி இருக்கு? கோழி சமைக்க
என்ன விழுந்தா?
அதான் இது விழுந்து போச்சு. எத்தனை இதெல்லாம் வச்சு கிடக்கு தலை சரக்கு. எனக்கு இவ்வளோ நேரம் நிற்க இயலாது. அதால் நான் சோறும் நேற்றையான் என்ன அரியம்மா இது கோழிக்கறியும் சும்மா அடுப்பை குறைக்க வேணும்.
கோழிக்காரன். நீ அடுப்பா கூட்டுறது, அதான் எரிக்கிறது தட்டியா.
பருப்பு பருப்பும் கீரையும் எந்த மிட்டாக்கசி. வீட்டில் ஹோம் ஆஃபீஸ் என்ன பெனிஃபிட்ஸ் அண்டா கையால் சாப்பிடலாம். ஆஃபீஸில் எல்லாம் கையால் சாப்பிடலாம். ஸோ நான் சாப்பிட போகிறேன், கையால் சாப்பிட போகிறேன். Okay, bye. Break time. வீட்டில் வேலை செய்தா பின்னால் வந்து செல்வா பயப்படுத்துது கோடாலியோட பாருங்க. என்ன செல்வா ஹொரோ ஃபிலிமில் வார ஆக்கள் மாய் நிற்கிறீர்கள்? ஒன்றை கொட்ட தேவையில்லை. செவாங்கால வந்து வேலை செய்ய போறாரு நீ. ம்
ஆசா கொடுத்து விடாதீங்க.
சாப்பாடு சாப்பாடு வேணாமா? ம்
இது வேலை செய்யுதில்லை.
செவ வேலை செய்ய போறார்.
வீட்டில் வேலை செய்தா அம்மா கூப்பிட்டு டீ வைக்கலாம். அம்மா டீ வித்த. ஓகே, இப்போ இங்கே அஞ்சு மணி ஆயிட்டு எந்த வேலையும் முடிஞ்சுது. இனி வீட்டு வேலை இருக்கு. ஃபுல்லாக இந்த வீடியோவை இருந்து பார்த்ததுக்கு நன்றி. ஓகே, பாய்.